பொத்துவில் கோமாரி கலுவெல்ல சந்தையில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கோமாரி வட்டியக்காடு கண்டத்திலுள்ள மேட்டு நில விவசாய காணிகளை வனவள திணைக்களத்தினர் வனப்பகுதியாக எல்லைப்படுத்துவதை நிறுத்தி குறித்த காணிகளை பயிர் செய்கைக்காக விடுவிக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
பேமிட்டு எங்களோட காணி உரிய பேமிட்டு, இந்த பேமிட்டு என்னத்துக்கு நீங்க தந்த? நாங்க விவசாயம் எங்கட பூமிக்கு தானே இந்த பேமிட்டு தந்த நீங்க. அப்ப இதை அத்துமீறி இதையும் வச்சு இதை கழிச்சு போட்ட எங்களுக்கு கல்லு போட வராங்க. அப்ப நாங்க இந்த பேமிட்டு நீங்க அப்படியா நீங்க அரசாங்கம் இந்த பேமிட்டு தந்திருக்க கூடாது.
30-35 வருஷமாக நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு வரோம். எங்களுடைய பூமிக்கு இன்றிருந்து 2 நாளைக்கு முன்பு இருந்து புரஸ்டால கட்டை போட்டு வரார்கள். விவசாயம் செய்யும்படி சொல்கிறாங்க, விவசாய அமைச்சரும் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுடைய காணியை மீண்டும் மீண்டும் பறித்து கொண்டே வராங்க.
புதிய இடங்களில் அடையாளப்படுத்தி காணிக்கான கட்டைகளை 2 நாட்களுக்கு முன்பதாக அவர்கள் கட்டைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய கவனம் எடுத்து தங்களுடைய காணிகளை விடுதலை செய்து மக்களின் பாவனைக்கு கொடுக்குமாறும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இது தொடர்பில் நாம் பொத்துவில் பிரதேச செயலகத்தை தொடர்பு கொண்டு வினவினோம். மாவட்ட வனவள திணைக்கள அதிகாரிக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளதாகவும் உறுதிப்பத்திரம் உள்ளவர்களின் காணிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் பொத்துவில் பிரதேச செயலக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.